வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா? இன்றைக்கி வந்து தட்டு இட்லி தான் பண்ணியிருந்தேன். பாருங்கள், இட்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். உண்மையாகவே நம்ம இட்லியில் மட்டும் ஊற்றி கொடுக்காம இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் ஊற்றி கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது இட்லி மாவில் உப்பு போட்டு கலக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லா அதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து இதில் வந்து இட்லி ஊற்றுவோம். நம்ம எப்பயும் போல் இட்லி பாத்திரத்தில் ஊற்றாமல் இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி நம்ம சட்டி இட்லி பண்ணி பார்ப்போம். உண்மையாகவே பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இதை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணினா போதும். அரைவாசிக்கு ஊற்றிக்கோங்க, ஃபுல்லாக எல்லாம் வேண்டாம். அந்த கிண்ணத்தில் அரைவாசிக்கு நம்ம ஊற்றிட்டா போதும். வேண்டாம், அது இதாகி வருமில்ல. ஓகே, இதை வந்து நம்ம இப்போது இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிய வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ வந்து இதில் வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சு வச்சிடலாம். வச்சுட்டு நான் ரெண்டில் வச்சுருக்கேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்காம பார்த்தீங்களா, இவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா தெரியும் பாருங்கள். கொத்தி ஒரு இது ஸ்பூனெல்லாம் கத்தி எடுத்து குத்தி பாருங்க, ஒட்டவே இல்லை. நம்ம இதை இந்த பக்கமாக எடுத்துடலாம். பார்த்தீங்களா, சூப்பரான பஞ்சு போல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே நம்ம இட்லியாக ஊற்றி கொடுக்காம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னாலே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க.